வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் நன்னாரை. இதுதான் ஒரிஜினலான நன்னாரை வேர். இந்த கொடியை பாருங்கள், இந்த கொடி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து நம்ம வந்து ஒரு பெரிய வேர் நமக்கு கிடச்சிருக்கு. இது வந்து ஒரு முதிர்ச்சியான ஒரு நன்னாரி தான். உங்களுக்கு பார்த்தா தெரியும், இதுதான் அந்த வேர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பட்டை மேலே இருக்கிற பட்டையை எடுத்துகிட்டு இந்த எசன்ஸை வந்து நம்ம வந்து இந்த இருக்குது பாருங்கள், இது மேலே இருக்கிற இந்த பட்டையை எடுத்துட்டோம்னா இதில் ஒரு ரெண்டு பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி தண்ணியில் போட்டு குடித்தோம்னா அந்த தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இந்த வேர் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இதுதான் ஒரிஜினலான நன்னாரி வேர். நம்ம கடைகளில் வாங்குறது வந்து பெரும்பாலும் ஒரிஜினலாக இருக்காது. இதுதான் ஒரிஜினல் நன்னாரி. எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள், இதுதான் அந்த வேர்.